ஹாய் வாங்க, இனிப்பு வடை செஞ்சு தர சொல்லி ஒரே தொல்லை பாருங்கள். அதுக்காக வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதிலே ஒரு 3 ஏலக்காய் போட்டாச்சு. அப்புறம் நாம் டிஃபன் மாவே உப்பு சும்மா லைட்டாக போடுங்க, நிறைய போடாதீங்க. நம்ம இனிப்பு வடை செய்கிறோம் இல்லைங்களா, அதோட வெறுமையாக செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. சூப்பராக இருக்கும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் இந்த சின்ன டம்ளரில், காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்துக்கிறேன். வச்சு கூட சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். தண்ணி அது ஏன்னா ஊறும், ரவை ஊறும். ஒரே ஒரு சிட்டிகை, ஒரே ஒரு சிட்டிகை அந்த இனிப்பு தூக்கி விடுறதுக்காக ஒரே ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். ரவை கலந்து வச்சிடலாம். ரவை கொஞ்சம் நல்லா நுணுக்கிட்டு வரதுக்குள்ளே ஊறுனா போதும். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நுணுக்கிட்டு வந்துடலாம். கையில் இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லோரும் லைக் பண்ணுறீங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் புது வருஷமாவது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மிக்சி ஜார் கொஞ்சம் ஈரமாக இருந்தது, அதனால் பாருங்க நம்ம கலந்துக்கலாம். இதுலேயே இந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லண்டியில் 4 கரண்டி மாவு, கட்டி மாவு எடுத்தேன். ஒரு 100 வெல்லம் போட்டுக்கோங்க. பாருங்கள், டேஸ்ட் பார்த்துட்டு இனிப்பு பத்தலைன்னா இன்னும் கூட இனிப்பு போட்டு செய்யலாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியானது, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லீவில் எல்லாம் இந்த மாதிரி செஞ்சிடலாம். ஸ்கூல் டைமில் செஞ்சு தர முடியாது, செய்ய முடியல. பாருங்கள், கொப்பரையாக நனைஞ்சிருச்சு. மணி 10 மணி தான் ஆகுது. எல்லாம் தூங்குனாங்க, இப்போ தான் எழுந்திரிச்சாங்க. எண்ணெய் வந்து கட்டாயம் ஊற்றணுன்னே கிடையாது, விருப்பம்னா ஊற்றிக்கலாம். பார்த்தீங்களா, எண்ணெய் இல்லாதே அப்படியே சொல சொலையாக வருது. நான் அதுக்காகவே வாங்கிட்டு வந்தேன். 1000 ரூபாய் போனாலும் நம்ம உடம்புக்கு நல்லது. கொஞ்சம் பாருங்க, ரொம்ப ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இனிப்பு இல்லை, கொஞ்சம் தண்ணியாக ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால் ஸ்லோவாக வச்சுருக்கேன் ஸ்டவ்வு. அது ஸ்லோவாக தான் இருக்குது ஸ்டவ்வு. செம்ம வாசனை, எனக்கே சாப்பிடணும் போல இருக்கு. எல்லாம் வெயிட்டிங். ஒரு காரம் கூட சாப்பிட்டா உட்காந்துருக்கு. ரெண்டு பேரும் 10:30 மணி ஆகுது. பேத்தி மேராட்டி இது செஞ்சு கொடுத்தா தான் சாப்பிடுவேன்னு அடமாக உட்காந்துருக்காங்க. வாங்க எடுத்து பார்க்கலாம். ஏன்னா இது சீக்கிரமே வெந்துடும், இதுக்கு மேலே விட்டால் தீஞ்சிரும். பாருங்க, சூப்பராக கலர். இந்த கலரில் தான் நல்லா பாருங்க. உள்ளெல்லாம் பாருங்க, சூடு சூடு சூடு, செமையாக இருக்குது. பார்த்தீங்களா? வாங்க, குழி பணியாரம், இனிப்பு காரம். லீவ் விட்டு இன்னைக்கு ஃபஸ்ட்டு நாள் ஆரம்பிச்சிட்டோம். டெய்லி ஒவ்வொன்றும் குழந்தைங்களுக்கு ஏதோ முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிறத செஞ்சு கொடுப்போம்.